ஐந்தாம் ஆண்டு வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்மேற்கு பருவமழை இப்படி ஒரு வருஷத்தில் ரெண்டு பருவமழைகள் இருக்கிறது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா முதற்கட்ட பருவமழையாக வரக்கூடிய இந்த லைவில் நம்ம பேச போகிறோம். அதனால் என்பது ஒரு அரை மணி நேரம் அதற்கு மேலும் இருக்கலாம். அதனால் நீங்கள் பொறுமையாக இணைந்திருந்து ஒரு ஹெட்செட் போட்டு கேட்டிங்கன்னா இந்த பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மேற்கு பருவமழையுடன் இணைந்த தமிழ்நாட்டின் மழைப்பொழிவு எந்த அளவில் இருக்க போகிறது என்பதை பற்றியும் நம்ம விரிவாக தொகுத்து பேசலாம். அது உங்களுக்கும் புரியும் அப்படின்றதுனால அனைவருமே தொடர்ந்து கேளுங்க. ஸோ பொதுவாக இந்த அப்படின்னு சொல்லிட்டாலே வந்து நம்மளுக்கெல்லாம் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது வந்து கேரளா தான். கேரளாவை விட ம நம்மளுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது இந்த வெஸ்டர்ன் காட்ஸஸ், தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கோயம்புத்தூர், நீலகிரி இது போன்ற மாவட்டங்கள் தான் நம்மளுக்கு எப்போதுமே முதல்ல ஞாபகத்துக்கு வருவது உண்டு. ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக இந்த மாவட்டங்களில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்த பிறகு அதுக்கப்புறம் வந்து கேரளாவை பார்க்கலாம். நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் இந்த ஆண்டை பொறுத்தவரையில் சராசரியை விட கூடுதலாகவே இருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், மேற்கு பருவமழை பதிவாக வேண்டிய நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா இந்த குறிப்பிட்ட ஒரு ஆறிலிருந்து எட்டு மாவட்டங்களை பொறுத்தவரையில் சிறப்பாகவே இந்த ஆண்டு மழைப்பொழிவுகளுடன் இணைந்த பருவமழை காலங்கள் காணப்படும். குறிப்பாக இதில் தென்காசி, தேனி மற்றும் திண்டுக்கல், விருதுநகர், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாதிரியான பகுதிகளும் இதில் அதிகமாக பயனடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இது குறிப்பாக இந்த பொள்ளாச்சி பகுதிகள், அதே மாதிரி திருப்பூர் மாவட்டத்தில் சில இடங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த மழையை நம்பி நிறைய பேர் நிறைய விவசாய பணிகள் பண்ணுறாங்க. தென்னை, வாழை, இன்னும் நிறைய பயிர்கள் சொல்லலாம். இப்படிப்பட்ட அந்த மலையோர பகுதிகள், இப்போ ஊட்டி, கொடைக்கானல்லாம் போனோம்னா அந்த சைடு இந்த முக்கியமாக காய்கறி இந்த மாதிரியான பயிர்கள், முக்கிய மலையோர பயிர்கள், தேயிலை, இப்படி நிறைய பயிர்கள் வந்து இந்த தென்மேற்கு பருவமழையினால் மட்டுமல்ல, இந்த தென்மேற்கு பருவமழையினால் இவ்வளோ பயிர்கள் பயனடைகிறது. இது மட்டும் கிடையாது, தென்மேற்கு பருவமழையை நம்பி தான் தமிழ்நாட்டில் சொல்லப்போனாக்கா முக்கியமான பெரிய நீர்நிலைகள்னு சொன்னாக்க நம்ம சென்னையிலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து இங்கே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா இடங்களிலும் நிலைகளுக்கு முக்கியமான பெரிய நீர்நிலைகளுக்கு முக்கியமாக ஆதாரமாக இருக்கக்கூடியது இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் தான். அதில் குறிப்பாக மாவட்டத்துலேருந்து பார்த்தோம்னா நீலகிரியிலே கிட்டத்தட்ட அணைகள் நிறைய இருக்கிறது. அதே வந்து திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி தூத்துக்குடி வரைக்குமே இந்த தென்மேற்கு பருவமழை வரும். இதில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான அணைகளுக்கு நீர் வர அந்த பகுதியில் இரண்டு பருவமழைகள் வந்தாலும் அங்கே வந்து தண்ணீர் வழிந்து ஓடிவிடும். அந்த அளவிற்கு அங்கே இயற்கை அமைப்புகள் காணப்படுகிறது. அதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூர் மற்றும் திருப்பூர், தேனி மாவட்டங்களிலுமே இயல்பை விட சற்று கூடுதலாகவே மழைப்பொழிவுகள்.
கடந்த ஆண்டுகளில் பதிவாக இருக்கிறது. இந்த ஆண்டும் அதே போன்று அது அந்த பகுதிகளிலையும் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா சராசரி விட கூடுதலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால நீர்நிலைகளை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டை சொல்லணும்னா காவிரி டெல்டா பகுதிகள் தொடங்கி சென்னை, திருவள்ளூர், செம்பரம்பாக்கம், பூண்டி, புழல் இந்த மாதிரி முக்கியமான அணைகளுக்கு நீர் வரத்து கொடுக்குறதும் அந்த கிருஷ்ணா நதி நீர், இந்த ஆந்திர பகுதியிலேருந்து வர வேண்டிய தண்ணீர்கள், அதே மாதிரி வந்து இப்படி நம்ம நிறைய பகுதிகளை குறிப்பிட்டு பேச முடியும். இந்த ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர்நிலைகளுக்கு வர வேண்டிய நீர், குறிப்பாக நம்ம அண்டை மாநிலம் கர்நாடகாவிலிருந்து வர வேண்டிய தண்ணீர் மேட்டூர் அணைக்கு நல்ல முறையில் இந்த ஆண்டு வரும், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே போன்று சொல்லணும்னா நம்மளுடைய திருநெல்வேலி மாவட்டத்திலையுமே இந்த ஆண்டு முக்கியமான நான்கு அணைகளிலிருந்து ஐந்து அணைகளுக்கு நல்ல நீர் வரத்து கிடைக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்திலையும் பரவலாக, அதாவது கன்னியாகுமரியில் பெரிய அளவுக்கு சொல்ல முடியாது, ஆனால் அந்த கண் இந்த வாட்டி வந்து கன்னியாகுமரியை பொறுத்தவரையில் இயல்பான அளவை ஒட்டியே இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஆனால் தென்மேற்கு பருவமழை சீசன்ஸ் எப்படி இருக்கும் அதில் மாற்று கருத்து கிடையாது. கன்னியாகுமரியில் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ரெயின் தான், அதில் மாற்றம் கிடையாது. அதே மாதிரி கோயம்புத்தூர்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நல்லா ரெயின் இருக்குது. இப்படி ஓவரால் வந்து இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனை நம்பி இருக்கக்கூடிய அணைகளுக்கு இந்த வருஷம் நல்லா நீர் வரத்து கிடைக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் இந்த தமிழ்நாட்டை விட்டுட்டு போனோம்னா பக்கத்து மாநிலமான கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாதிரியான முக்கியமான மாநிலங்களில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாநிலங்கள்லாம் சராசரியை விட கேரளாவில் குறைவாக இருந்தாலும் சராசரியை விட இந்த வருஷம் கேரளாவில் சற்று குறைவாகவே இருக்கும். ஆனால் கர்நாடகாவை பொறுத்தவரையில் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா பகுதிகளில் கிடைக்க வேண்டியதை விட கூடுதலாகவே கிடைக்கும். சராசரியை விட இந்த வருஷம் மகாராஷ்டிரா மற்றும் இந்த ரெண்டு பகுதிகள் கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள் இந்த ஆண்டு இந்திய அளவிலேயே முதலிடத்தை பிடிக்கும் இந்த சவுத் வெஸ்ட் மான்சூனில் இந்த மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகா பகுதிகள். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும்னா குஜராத், குஜராத்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசமும் இந்த ஆண்டு இயல்பை விட சராசரியை விட கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி வந்து நார்த் இந்தியாஸில் பார்க்கும்போது டெல்லியை பொறுத்தவரையில் டெல்லியில் இந்த வருஷம் நார்மல் ரெயின் இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதே உத்தரப்பிரதேசம்லாம் பார்த்தோம்னா நம்மளுக்கு இயல்பை விட கூடுதலாகவே தெரிகிறது. உத்தரப்பிரதேஷ் உத்தரப்பிரதேசத்தை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அங்கிட்டு நேபாள் தான் நல்லாயிருக்கு. நேபாளம்லாம் நல்லா ரெயின் இருக்கும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வங்கதேசம், மேற்கு வங்கம் பகுதிகளில் இந்த வருஷம் குறைவு தான். வங்கதேசம், மேற்கு வங்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எப்பயுமே வழக்கமாக இந்தியாவுடைய டாப்பஸ்ட் பகுதியான இருக்கக்கூடிய ரெயினில் ஃபஸ்ட்டில் எப்பயுமே வந்து இந்த சிரப்புஞ்சி, அவலாஞ்சி, சிறப்பு தம் இந்தி தமிழ்நாட்டில் அவலாஞ்சி, அங்கே வந்து பார்த்திங்கன்னா சிரப்புஞ்சி, அதே மாதிரி வந்து மேகாலயா இந்த மாதிரியான பகுதிகளில் இந்த வருஷம் வந்து டாப்பஸ்ட்டாக வரும். ஆனால் அந்த பகுதியிலையும் இந்த ஆண்டு கிடைக்க வேண்டிய அளவு தான் கிடைக்குமே தவிர்த்து பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. எப்பயுமே நான் ஒரு குறிப்பிட்ட ஃபார்முலா என்னென்னா நார்த் ஈஸ்ட் மான்சூனாக இருந்தாலும் எஸ்எஸ்டி ஃபேவரபுளாக இருந்தால் மட்டும்தான் அங்கே வந்து ஒரு கரெக்டான ஒரு ரெயின் இருக்கும். அப்படின்றனால இந்த வருஷத்தை பொறுத்தவரையில் ஜூன் ஜூலை இந்த ரெண்டு மந்த்துமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேவரபுளாக இருக்கிறது இந்த சவுத் இந்தியா தான். சவுத் இந்தியா நார்த் இந்தியாவோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா இவங்க இசிஎம்டபிள்யூஎஃப் காட்டியிருக்காங்க. நான் என்னுடைய கணிப்புகளின் அடிப்படையில் இந்த வருஷம் எல்னினோ பீரியடு வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பொதுவாக தென்மேற்கு பருவமழைக்கு வலு கொடுக்கணும்னா என்ன வேணும்னா, ஒன்று அரபிக் சீ மட்டும் ஃபேவரபுளாக இருந்தால் மட்டும் போதாது, அங்கே வங்க வங்கக்கடலும் ஃபேவரபுளாக இருக்கணும். ஈவன் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தென்சீன கடல் பகுதின்னு சொல்லக்கூடிய அங்கேயும் ஃபேவரபுளாக இருக்கணும். அதுக்கப்புறமும் கூட பிலிப்பைன்ஸும் ஃபேவரபுளாக இருந்தால் மட்டும்தான் அங்கே சைனாவிலையும் நல்லா மான்சூன் இருக்கும். அங்கே வந்து ஒருவேளை வந்து இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னா எல்னினோ பீரியடு தோன்றும் போது எல்னினோ பீரியடு இருக்கும்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா மைனஸ் ஆகும். அதாவது பசிபிக் சொல்கிற வெஸ்ட் பசிபிக்கில் டெம்பரேச்சர் வந்து குறையும் போது அங்கே உருவாகும் போது அங்கேயே தாழ்வு மண்டலமாக தான் உருவாகும். அங்கே பெரும் அதிதீவிர புயல்களாக உருவானா மட்டும்தான் இங்கே அந்த நிகழ்வு தாழ்வு மண்டலமாக வரும். அங்கேயே தாழ்வு மண்டலமாக தான் இந்த வருஷம் வரும். அங்கேயே வந்து வலு குறைந்த நிலையிலே காணப்படுகின்ற காரணத்தினால இந்த இங்கே வரும்போது இந்த நிகழ்வு வலு வரும். ஒரு காற்று சுழற்சியிலிருந்து தாழ்வு நிலையில் அந்த அமைப்பில் தான் காணப்படுமே தவிர்த்து அதுவும் பெரிய அளவுக்கு இன்டென்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டி இல்லாமல் போகும். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த வங்கதேசம், மேற்கு வங்கம், ஒடிஷா, இந்த மாதிரி குஜராத், அதே மாதிரி நேபாளம், இந்த மாதிரியான பகுதிகள்லாம் இந்த வருஷம் பெரிய அளவுக்கு பெரும் சிஸ்டங்கள் இருக்காது. ஆனால் கேரளாவை பொறுத்தவரையில் கேரளா மற்றும் அந்த பகுதிகளெலாம் நம்ம முக்கியமாக வரக்கூடிய மங் மகாராஷ்டிரா, மங்களூர் பகுதி, அதே மாதிரி கர்நாடகாவுடைய மங்களூர் பகுதியிலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா மும்பை இடைப்பட்ட பகுதிகளை மட்டும்தான் அந்த ஹை சென்டிமீட்டர் வந்துக்கிட்டே இருக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு இந்தியன்ஸில் பொறுத்தவரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு இந்த வருஷத்தை பொறுத்தவரைக்கும் மான்சூன், சவுத் வெஸ்ட் மான்சூன் பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டி இருக்குமான்றதை கன்ஃபார்மாக இந்த பார்ட் டூவில் தான் சொல்ல முடியுமே தவிர்த்து இப்போ சொல்ல முடியாது. பார்ட் டூ அப்படின்றத நான் ஏப்ரல் லாஸ்ட்லேயோ அல்லது மே ஃபஸ்ட் வீக்லேயோ அல்லது மே செகண்ட் வீக்லேயோ தான் இந்த பார்ட் டூ அப்டேட் வந்து நான் கொடுப்பேன். இப்போ பார்ட் ஒன் அப்டேட்டில் சின்ன சின்ன இப்போட இப்போது என்ன சூழ்நிலை இருக்கிறது அதை வைத்து மட்டும்தான் நம்ம கணி கணிப்புகளை கொடுத்துருக்கோமே தவிர்த்து அந்த பார்ட் டூன்றது அதுதான் ரொம்ப கரெக்டாக இருக்கும். இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் எப்படி இருக்க போகுது, ஏன்னா தமிழ்நாட்டுக்கான வாழ்வாதாரமே இந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் தான். செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தண்ணீருக்கு பங்களிப்பை கொடுக்கறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காற்று, மின்சாரம், அதே மாதிரி வந்து மே அதாவது முக்கியமாக மின்சாரம், ரெண்டாவது வந்து பெரிய பெரிய முக்கியமாக சொல்லணும்னா முதல்ல வந்து அதிகப்படியான தண்ணீரை கொடுப்பது இந்த தென்மேற்கு பருவமழை, இரண்டாவதாக சொல்வது வந்து மின்சாரம், அப்படி விவசாயம், இந்த மாதிரி ஏகப்பட்டதுக்கு இந்த தென்மேற்கு பருவமழை தான் அடித்தளம். அப்படி அடித்தளமாக இருக்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை சரியாக இல்லைன்னா வடகிழக்கு பருவமழை எந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருந்தாலும் சரியாக ஃபேவரபுளாக இருந்தால் அது வந்து குறிப்பிட்ட தமிழ்நாட்டுக்கு நல்லா இருந்தால் பரவாயில்ல. இதே ஒரு வேளை ஃபே வடகிழக்கு பருவமழை ஃபேவரபுளாக இல்லைன்னா ஒரு சவுத் வெஸ்ட் மான்சூன் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் நல்லா இல்லைன்னா கூட நம்மளால் கொஞ்சம் கொஞ்சம் அந்தந்த பகுதிகள் தாக்கு பிடிக்குமே தவிர்த்து ரெண்டு மான்சூனுமே இங்கே குறைவாக இருக்கும் பட்சத்தில் வராது. இப்போ பொறுத்தவரையில் நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்தியாவை பொறுத்தவரையில் தென்சீன கடல் பகுதியிலேருந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனில் ஜூன் வரைக்கும் கரெக்டாக போகும். ஜூலையில் பார்த்தீங்கன்னா ஜூலைக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆக்டிவ் ஆகணும்னா ஆகஸ்ட்டில் ஆக்டிவ் ஆகணும்னா அந்த ஆகஸ்ட்டில் ஆக்டிவ் ஆகும்போது இங்கே வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் தென்சீன கடல்லேருந்து நிகழ்வுகள் வரணும். அப்படி வரும்போது தான் நம்மளுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் அங்கேயே தீவிரம் பலவீனம் குறைவாகவே இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அது sea surface temperature, S S T convections இதெல்லாம் பொறுத்த நம்ம பேச முடியாது. அது பார்ட் டூவில் தான் பண்ண முடியும். இப்போதைக்கு என்னுடைய கணக்கீடின் அடிப்படையில் தென்னிந்தியாவுக்குள்ளே வரக்கூடிய ரெண்டு மாநிலங்கள் மட்டும்தான் இந்த வருஷம் இயல்பை விட கூடுதலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மற்றபடி வந்து வட இந்திய பகுதியில் நார்மல் ரெயின் வட இந்தியா, அதே மாதிரி ஒடிஷா, இந்த வருஷம் ஆந்திரா கொஞ்சம் நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இதில் என்னென்னா இதில் எப்பயுமே லக்கு என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டெம்பரேச்சர் இயல்புக்கு அதிகமாக உயர்கின்ற காரணத்தினால மதியத்திற்கு மேலே தோன்றக்கூடிய அந்த தண்டர்ஸ்டோம்ஸ் ரெயின், அந்த தண்டர்ஸ்டோம் ரெயினுக்கு இந்த வருஷம் ஃபேவரபுள் தமிழ்நாடு. குறிப்பாக வந்து ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் சூப்பராக இருக்கும் தமிழ்நாட்டில். கிட்டத்தட்ட நாலு மாதமும் இந்த வருஷம் தமிழ்நாட்டிற்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா இந்த வாட்டி வந்து பெரிய அளவுக்கு நிகழ்வுகள் வந்து வங்கக்கடல் பகுதியில் உருவாகலை அப்படின்ற காரணத்தினால அந்த காற்று ஒருவேளை வட ஒருவேளை தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையணும்னா அங்கே காற்றழுத்த தாழ்வு பகுதியில் அடுத்தடுத்து உருவாகணும். அப்படி உருவாகும் பட்சத்தில் இங்கே தரைக்காற்று அதிகரிக்கும் போது காற்று பகுதிகளாக மாறுகின்ற காரணத்தினால மழைப்பொழிவுகள் இல்லாமல் சூழ்நிலை ஏற்படும். ஆனால் தற்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து அந்த சவுத் வெஸ்ட் மான்சூன் வந்து ஆக்டிவிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு காணப்படுது. அங்கே நார்த் இந்தியன் ஓஷன்லேயுமே சிஸ்டம் பெரிய அளவுக்கு இல்லைன்றனால இந்த வருஷம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நீங்கள் நல்லா அக்ரிகல்ச்சரில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த நான் ஃபோர் மந்த்ஸுமே தண்டர்ஸ்டோம்ஸ் சீசன் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அக்டோபர்லேயுமே இந்த வருஷம் தண்டர்ஸ்டோம் சீசன் நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு வரக்கூடிய நார்த் ஈஸ்ட் மான்சூனை பற்றி நான் பிறகு பேசுகிறேன். ஸோ நம்ம இப்போ வந்து ஜூலை வரைக்கும் வந்து ஜூன், ஜூலை இந்த டூ மந்த்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா அளவில் சவுத் வெஸ்ட் மான்சூன் நார்மல் கண்டிஷன்ஸில் போகும். எப்பவுமே இந்த ஆகஸ்ட் மந்த்து தான் இந்த நார்த் ஈஸ்ட் மான்சூன் ஃபுல்லாக எஃபெக்ட் வந்து ஃபுல்லாக கிடைக்கும் ஆகஸ்ட் மந்த்து. இந்த ஆகஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அளவில் பெரிய அளவிற்கு இதுவும் வந்து இந்த வருஷம் ஆகஸ்ட் மந்த்தில் கேரளாவில் தான் சில இடங்களில் பெரிய அளவுக்கு வெள்ளப்பெருக்குகள் வரும். மங்களூர் பகுதியில் பெரிய அளவுக்கு வெள்ளப்பெருக்கு வரும். அதே மாதிரி மும்பையிலையுமே பெரிய அளவிற்கு ம வெள்ளப்பெருக்குகள் ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மத்திய இந்தியாவில் நாகாலாந்து இந்த மாதிரியான பகுதிகள், அதே மாதிரி குஜராத் பகுதிகளில் நார்த்து குஜராத், அதே மாதிரி வந்து பாகிஸ்தானுடைய பெரும்பாலான பகுதிகள், அப்புறம் வந்து கராச்சி இந்த மாதிரியான பகுதிகள், இவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈரான் பகுதிகளில் நிறைய இடங்களில் மான்சூன் நல்லாயிருக்கும். இந்த ஆகஸ்ட் மந்த்தை பொறுத்தவரையில் கராச்சியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நல்லா இருக்குன்னு எடுத்துக்கொள்ளலாம் அந்த வெஸ்ட்டு பகுதியிலேருந்து. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நாகாலாந்து, ஹைதராபாத் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து விசாகப்பட்டினம், விசாகப்பட்டினம்னே ஓரளவுக்கு பெட்டராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜபால்பூர், அதாவது மா இந்த வருஷம் வந்து ஓவரால் ஃபேவரபுள் என்னென்னா, இந்தியாவை பொறுத்தவரையில் குறிப்பிட்டு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்ஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெயின் இருக்குது. அந்த தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுமே இந்தியாவில் ஒரு முக்கியமான பகுதிகளாக இருக்கும். இப்போ ஈவன் பீகார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பகுதி, இந்தியாவுடைய பீகார் வந்து ஒரு முக்கியமான பகுதி. அந்த பகுதியில் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஈவன் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியாவில் வந்து ஜம்மு காஷ்மீரில் ஜம்மு காஷ்மீரை ஒட்டி வரக்கூடிய பகுதிகள்லையும் சில இடங்கள்ல நார்த்து ரொம்ப நார்த்தில் போனோம்னா அங்கேயும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. மற்றபடி சயின்ஸ் சயின்ஸ் ரீதியாக பார்க்கும்போது இந்த வருஷம் எல்லாமே இந்த வருஷம் சவுத் இந்தியாவுக்கு தான் பெட்டர். தமிழ்நாடாக இருக்கட்டும், அது கேரளாவாக இருக்கட்டும், மகாராஷ்டிரா இருக்கட்டும், மத்திய பிரதேசமாக இருக்கட்டும், ஆந்திர பிரதேசமாக இருக்கட்டும், ஈவன் சவுத் இந்தியா இந்த வருஷம் இந்த தென்மேற்கு பருவமழை சவுத் வெஸ்ட் மான்சூனில் நல்லாயிருக்கு, குட் கண்டிஷன்ஸ் இருக்குது. நான் இதுக்கு மார்க் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழையில் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து சவுத்து இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக இருக்குன்னு நான் மார்க் கொடுக்கலாம். செவன் செவன் நூற்றுக்கு எழுபத்தஞ்சு மார்க் போடலான்னு வச்சுக்கோங்களேன். இது நார்த் இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த வருஷம் நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு மார்க்கு கீழே தான் வரும். ஏன்னா அங்கே வந்து அந்த அளவுக்கு ஃபேவரபுள் கண்டிஷன்ஸ் இல்லை. ஈவன் முக்கியமாக சொல்லணும்னா இந்த வங்கதேசம், மேற்கு வங்கம் பகுதிகள் தான் ரொம்ப முக்கியமான பகுதி. எப்பயுமே அந்த வங்கதேசம், மேற்கு வங்கம், அதுக்கப்புறம் வந்து நிறைய மணிப்பூர் இருக்குது, இப்படி வந்து மேகாலயா இருக்குது. இப்படிப்பட்ட பெரிய பெரிய ரெயினில் டாப்பாக வரக்கூடிய இதே ரொம்ப கம்மியாக இருக்கும்போது இந்த வருஷம் கொல்கத்தாவெல்லாம் ரொம்ப கம்மி. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால என்னை பொறுத்தவரையில் நான் நாற்பத்தஞ்சு மார்க் தான் நம்ம நார்த் இந்தியாவுக்கே கொடுக்க முடியும். ஸோ சவுத் இந்தியாவுக்கு தான் better than monsoon two thousand twenty five. அதில் மாற்று கருத்தில் சவுத்து சவுத் இந்தியாவிலையுமே கேரளாவில் வந்து இந்த வருஷம் இயல்பை விட குறைவாக இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். கர்நாடகாவில் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல, மகாராஷ்டிரா வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை என்கின்ற கண்டிஷன்ஸ் தான் தவிர்த்து எல்லா இடங்களையும் கூடுதலாக இருக்குன்னு சொல்லலை. அங்கே வந்து குறைவாக இருக்குது, இங்கேருந்து சற்று கூடுதலாக இருக்குது, அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே ஒரு அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா கேரளா சராசரியை விட குறைவு. ஆனால் இந்த மூன்று மாநிலங்கள் கேரளா, ம கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த மூன்று மாநிலங்களுமே அப்பப்போது பெரும் மழைப்பொழிவுகளும் சில டைமில் வந்து வெள்ளப்பெருக்குகளும் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் காணப்படும். ஓகேங்களா? மற்றபடி வந்து இந்த வருஷம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எல்னினோ பீரியடு நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்னினோ பீரியடு இந்த வருஷம் இருக்கலாம். எல்னினோ பீரியடா அல்லது வந்து லானினா கண்டிஷன்ஸா அப்படின்றத பீரியடா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். இப்போதைக்கு சயின்டிஃபிக்கலி இப்போ வரைக்கும் நம்ம ரிசர்ச் பண்ணதில் எல்னினோ பீரியடுக்கான ஒரு சாதகமான நிலை காணப்படுது. எல்னினோ வந்துச்சுன்னா கரெக்டான எந்த எந்த இடத்துல எஸ்எஸ்டி இருக்கோ அங்கே தூக்கி காட்டும். அதான் ஒரு பெரிய விஷயம். எல்னினோ வந்துருச்சுன்னா அந்த எந்த இடத்துல நல்லா கண்டிஷன்ஸ் இருக்கோ அங்கே நல்லா காட்டும். எந்த இடத்துல நெகட்டிவாக இருக்கோ அங்கே ஒன்றுமே காட்டாது. இப்போ லானினா அப்படி கிடையாது. நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஜோன்லேயும் நல்லாயிருக்கும், பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஜோன்லேயும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த எல்னினோ பீரியட் அப்படின்றது பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஜோனில் ரொம்ப தீவிரமாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கக்கூடிய ஜோனில் காட்டவே எதுவுமே இருக்காது, ரெயினே இருக்காது. இப்போ இது ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய வித்தியாசம் இதுதான். லானினா வந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பாதிக்கு பாதியாவது ரெயினை கொடுக்கும். ஆனால் இந்த எல்னினோ கண்டிஷன்ஸில் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் அந்த இப்போ உதாரணத்துக்கு எதனால எல்னினோ வந்தால் சில டைமில் வந்து ரெயின் கம்மியாகுது, எதனால எல்னினோ வந்தால் சில டைமில் கூடுதலாக இருக்குது, என்ன வித்தியாசம்? சவுத் வெஸ்ட் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சவுத் வெஸ்ட் மான்சூன் சீசனால் கேரளாவில் மிகப்பெரிய ஃப்ளட்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில், அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எல்னினோவில் தமிழ்நாடு, சென்னை, ஈவன் தூத்துக்குடியெல்லாம் பெரிய அளவுக்கு ஃப்ளட்டு வந்தது. இப்போ last two thousand twenty twenty three and twenty த்ரீல வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஃப்ளட் வந்து அது எல்னினோ பீரியட் தான். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்னினோவில் எஸ்எஸ்டின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன்ஸ், சி சர்ஃபஸ் டெம்பரேச்சர் அட்மாஸ்பியர்லேயும் நம்மளுக்கு நார்மல்லையுமே எப்படி இருக்குது, அந்த கண்டிஷன்ஸ் கரெக்டாக இருந்ததுன்னா நல்ல ரெயின் இருக்கும், இல்லைன்னா அது சுமாராக தான் இருக்கும். அதை பொறுத்து தான். இதில் வந்து பெரிய அளவுக்கு ல negative I O D, even positive I O D எதுவுமே ஒரு பெரிய அளவுக்கு அடித்தளமான ஒரு காரணி தான் எல்னினோவில். ஏன்னா லானினாவை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. லானினாவுமே என்ன காரணம்னா, லானினா வந்து எஸ்எஸ்டி எங்கே இருந்தாலும் அங்கே வந்து நல்லா அதுவும் தேவையானதை பண்ணும். ஆனால் லானினா பீரியடுக்கும் எல்னினோ பீரியடுக்கும் ரெண்டுத்தையும் போட்டு குழப்ப வேண்டாம். எல்னினோவை பொறுத்த வரைக்கும் லானினாவை விட மூணு மடங்கு அதிகமாக கொடுக்கும். எல்னினோவை விட லானினா ஒரு மடங்கு குறைவாக தான் எப்பயுமே இருக்கும். அதுதான் பெரிய விஷயம். லானினோ பொறுத்த வரைக்கும் நார்மல் ரெயின் கிடைக்கும், எல்னினோ வந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அது சாதகமாக இருந்தால் மட்டுமே. இப்போ எல்னினோ இந்த வருஷம் வரும்போது நம்மளுக்கு நெகட்டிவ் ஐஓடியாக காணப்படுது தமிழ்நாடு. அப்படி நெகட்டிவ் ஐஓடி அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஜோன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவ் ஐஓடியாக இருக்கும்போது நம்மளுக்கு இந்தியன் ஓஷன் வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. வெஸ்ட் இந்தியன் ஓஷன் ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஈவன் ஈஸ்ட் இந்தியன் ஓஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்ப அதிகமான டெம்பரேச்சராக இருக்குதுன்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு இந்த ஆண்டை பொறுத்தவரையில் சற்று தமிழ்நாட்டிலையுமே நார்த் ஈஸ்ட் மான்சூன் கொஞ்சம் குறைவாக வர்றதுக்கான வாய்ப்புகளே காணப்படுது. ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அக்டோபர் வரைக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நவம்பர் டிசம்பர் குறைவாகவே இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். நார்த்து தமிழ்நாடு, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுச்சேரி, விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் நல்லா இருக்குது. ரெயின் வந்து எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்லாம் இப்போயே எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நிறைய மாடல்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது. ஆனால் பட் இன்றைக்கி எஸ்எஸ்டி கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் தெளிவாக குறிக்க முடியும். புள்ளி வச்சா அது கரெக்டாக நடக்கணும்னு சொல்லணும். இப்போ நேற்றே வந்து பார்த்தீங்கன்னா குமரின் சீல ஒரு சிஸ்டம் வந்து அந்த குமரின் சி சிஸ்டத்தும் எதனால ரெயினை பெரிய அளவுக்கு கொடுக்காம ஒரே இடத்துல நின்றுக்கிட்டே இருந்ததுன்னா அங்கே வந்து எஸ்எஸ்டி இல்லை. ஆனால் அதுலேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் எஸ்எஸ்டி ஃபேவரபுளாக இருக்குது. அந்த சிஸ்டம் அந்த டுவெண்ட்டி கிலோமீட்டருக்குள்ளே இருந்தது, எட்டு மணி நேரம் இருந்துக்கிட்டு அங்கிட்டும் போக முடியாமல் இங்கிட்டும் போக முடியாமல் நேற்று இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு வழியாக முன்னேறி டுவெண்ட்டி கிலோமீட்டர் தாண்டின பிறகு அதுக்கு அதாட்டில் அதோடைய மூமெண்ட் எடுத்து அங்கிட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஏங்க அங்கே வந்து ஒரு அடிப்படையே என்னென்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இவ்வளோ ஹீட் இருக்குது, இவ்வளோ ஹீட் இருக்குது, இவ்வளோ ப்ரெஷர் இருக்கோ அதை பொறுத்து அங்கே வந்து ரெயின் இருக்கும். கூலிங்காக இருக்குதுன்னா அதுக்கேற்ற மாதிரி வேறு மாதிரியான கண்டிஷன்ஸ் மாறும். இப்போ சவுத்தர்ன் தமிழ்நாடு பகுதியில் இருக்கக்கூடிய குமரின் சீல எஸ்எஸ்டி இல்லை, ஆனால் அங்கே பகுதியில் சிஸ்டம் வந்தாலும் அங்கே ஸ்டக்காகி நிற்கும்.
நல்ல எஸ்எஸ்டி இருந்ததுன்னா அங்கே வந்து அதிகப்படியான சென்டிமீட்டரை கொடுத்துட்டு போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த சிஸ்டமும் இப்போ வந்த சிஸ்டமும் ரெண்டுத்துக்கும் பெரிய அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் ரெண்டுமே ஒரே அமைப்பு கொண்டது. இதுவும் அதுவும் ரொம்ப பெரிய மாற்றங்கள் கிடையாது. அந்த மாற்றங்கள் வருதுன்னா இங்கே வந்து எஸ்எஸ்டி இப்போதைக்கு இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்எஸ்டி இருந்தது. ரெண்டுத்துக்கு வித்தியாசம் என்ன, அப்போ இருந்தது இப்போ இல்லை, இவ்வளோ தான் வித்தியாசம். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒன்று தான், நடக்கிறதெல்லாம் ஒன்று தான். எல்னினோவே இந்த வருஷம் ஒரு வேளை வந்தாலும் நீங்கள் கற்பனைப்படக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாதிரி மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. இந்த வருஷம் எஸ்எஸ்டி எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது அதை பொறுத்து தான் நான் ஜூலைக்கு பிறகு ஆகஸ்ட்டுக்கு பிறகு நான் ஒரு டீட்டெயில்ஸான ஒரு ஃபோர்காஸ்டிங் அப்டேட்டு யூடியூப்லேருந்து வரும், அதை பாருங்கள். தற்போதைக்கு சவுத் வெஸ்ட் மான்சூனை பற்றி நான் விலாவரியான விளக்கம் கொடுத்துருக்கேன். இந்த ஆண்டு காவிரி மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு தேவையான அளவுக்கு நீர்வரத்து கிடைக்கும். மேட்டூர் அணை இரண்டு முறைக்கு மேலே நிரம்பும்னு சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டு வந்து க கேரளாவில் சராசரியோட குறைவாக இருக்கும். தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இயல்போட கூடுதலாக இருக்கும். தென் மாவட்டங்கள் இயல்போட கூடுதலாக இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஓவரால் இந்த ஜூன்லேருந்து ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் ஃபோர் மந்த்ஸ் வந்து தண்டர்ஸ்டோம்ஸ் ஆக்டிவிட்டி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நல்லா ரெயின் இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபோர் மந்த்ஸ் நல்லாயிருக்கு. சம்மர் டேஸில் எப்படி இருக்கும், சம்மர் டேஸில் தமிழ்நாடு ரெயின் எப்படி இருக்கும் இனி வரக்கூடிய டூ மந்த்ஸ், அதை பற்றியான நேரலை மூலயமாக ஒரு வீடியோ நாளை அல்லது நாளை மறுநாள் பதிவு செய்யப்படும். அதனுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். மேலும் இது மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா இந்த லைவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன் ஆனில் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா அதில் பதிவு பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட்டில் அதை.